தேரை தேடி வந்திருக்கிறீங்க.
கனடாவில் நாற்பது வருடங்களாக.
எந்த நாட்டில இருந்து வந்திருக்கிறீங்க? யாழ்ப்பாணத்துல எங்கேயும் இல்லை, முதல் முறையா நீங்க செய்றீங்க.
யூகே.
இறந்த தனது தகப்பனாரினுடைய அந்த தேரை கனடாவில இருந்து வந்து பார்க்க வந்த மகனுடைய செயலை வந்து இந்த காணொலியில் நீங்கள் பார்க்க போறீங்க. ஒரு ரொம்பவே ஒரு கவலையான ஒரு விஷயம், கண்ணீர் வரக்கூடிய ஒரு விஷயம், என்னெல்லாம் நடந்ததுன்னு சொல்லி இருக்கிறது. அதனோடு யாழ்ப்பாணத்தில் இருக்கிற மிக பழமையான இந்த கோயிலில் இடம்பெற தேர் உற்சவத்தை வந்து நீங்கள் பார்க்க போறீங்க. இலங்கையினுடைய மிக உயரமான நந்தி சிற்பம் இருக்கிறது. அதை விட வித்தியாசமான ஒரு தெய்வத்துக்கு இன்றைக்கு தேர் செய்திருக்கிறார்கள், அதையும் நீங்கள் பார்க்க போறீங்க. விதுட யூடியூப் சேனல் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த காணொலியை பாருங்க. ஏனையின் வீதியால நாங்கள் அப்படியே ஆலயத்துக்கு வந்துட்டோம். பாருங்க, நிறைய பக்தர்கள் வந்திருக்கிறாங்க. இப்பொழுது சுவாமி வெளிவீதி உலா வருகின்ற அந்த காட்சியை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். எட்டு மணி ஐம்பத்தி ஒரு நிமிஷம். நாங்கள் நிற்கின்ற இடம் இலங்கை யாழ்ப்பாணம் அரியாலை என்கின்ற ஊரில் நிற்கிறோம். அரியாலை நீர் நொச்சி தாழ்வு பிள்ளையார் சிவன் கோயிலில் நிற்கிறோம். இங்கே பிள்ளையாரும் சிவன் கோயிலும் இருக்கின்ற ஒரே ஒரு கோயில் இந்த கோயில் தான். அதை விட முக்கியமாக இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் இதுவரை கோயில்களில் இல்லாத ஒரு விஷயத்தை இந்த ஆலயத்தில் செய்கிறார்கள். அது ஒரு வித்தியாசமான ஒரு தேர் ஒன்று. நான் அந்த தெய்வத்துக்கு இதுவரை அப்படி தேர் செய்ததான்னு சொல்லி நான் கேள்விப்படையலை. அந்த தேர் என்ன தேர் என்றும் இந்த காணொலி இருக்கிறது. முக்கியமாக நீங்கள் பார்க்கலாம், இது இலங்கையினுடைய மிக உயரமான ஒரு நந்தி சிற்பம், அதாவது நந்தி சிற்பம் உள்ள ஒரு கோயில். இந்த கோயிலில் தான் இந்த விழா இடம்பெற போகுது. சரி வாங்க, தொடர்ச்சியாக என்னெல்லாம் இடம்பெறுது என்று சொல்லி பார்க்கலாம். தேரிலே ஏறுவதற்கு முதல் சுவாமியை எப்படி வெளியிலே கொண்டு வருகின்றார்கள் என்று சொல்லி பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது சுவாமியை தூக்கி வந்ததற்கு பிறகு தேரிலே ஏற்றப் போகின்றார்கள். இங்குதான் வந்து இலங்கையிலேயே கருங்கல்லினால் செய்யப்பட்ட மிகப்பெரிய நந்தி சிலை இருக்கின்ற ஒரு கோயில். தேர் திருவிழாவுக்கு என்னை அழைத்த கனடாவில் இருந்து வந்திருக்கின்ற லங்கேஷ் அண்ணா, இவருடைய அறிமுகம் என்னுடைய காணொளி பார்க்குறாங்களுக்கு தேவையில்லை, ஆனால் புதுசாக எல்லாம் வந்திருக்கணும். ஸோ உங்களை பற்றி ஒரு அறிமுகம் ஒன்று சொல்லுங்க.
அதாவது என்னுடைய அறிமுகம் என்று கூறப்போனால் விது டாட் காமிற்கு நான் அரியாலையில் பிறந்தேன், அரியாலை வாசி. கனடாவில் நாற்பது வருடங்களாக இருக்கின்றேன். கனடாவில் இருந்து கொண்டு இந்த அரியாலை மண்ணுக்கு இரண்டு சித்திரத்தேர்களை நான் செய்து கொடுத்திருக்கின்றேன். கிட்டத்தட்ட இரண்டு கோடிக்கு மேல் தனிப்பட்ட ரீதியில் என்னுடைய பணத்தை வழங்கி இரண்டு சித்திரத்தேர்களை அரியாலை மண்ணுக்கு வழங்கியது மட்டுமல்ல,
இன்றைய நாள் பங்குனி உத்தரம் சிவபெருமான் மற்றும் உமாதேவியாரினுடைய திருக்கல்யாண நாள். அந்த நாளில் இன்றைய நாள் இந்த தேர் உற்சவத்தை பார்க்கறது ஒரு கொடுப்பனவு வேணும். அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். வெளிநாடுகளில் இருந்தும் வந்திருக்காங்க பாருங்க. எங்களுடைய கலாச்சார உடையோட வேட் வேஷ்டி அணிந்து வந்திருக்கிறாரு. அரியாலை நீர் நொச்சி தாழ்வு ஸ்ரீ சித்தி விநாயகர் அந்த ஆலயத்தை சிவபெருமானினுடைய தேர் கடக்கிற காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். இது விநாயகர் கோயில். நீங்க அருகில பார்க்கறது வந்து இங்க நீங்க பார்க்கறது வந்து சிவன் கோயில். ஸோ இது ஒரு அற்புதமான காட்சி. சிவபெருமானும் விநாயகர் பெருமானும் அருகில் அருகில இருக்கிற இந்த கோயில்ல இன்றைய தினம் இடம்பெறுகின்ற அந்த தேர் உற்சவத்தை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா அவருடைய அப்பாவினுடைய தேரை வந்து
எனது தம்பி,
அதான் அவர் அவர் அண்ணன் எல்லாம் நிற்கிறாரு. இறந்த தனது அப்பாவினுடைய தேரை வந்து தொட்டு பார்க்க போறாரு. ஸோ ரொம்ப கவலை அவருக்கு.
நானும் எனது சகோதரன் ரெண்டு பேரும் இணைந்து இந்த தேரை நாங்கள் இப்போ தொட்டு கொண்டிருக்கிறோம். அப்பாவின் ஞாபகார்த்தமாக ஈசன் வீரர் கையை கையை அப்பா இந்த
அவர் அவருடைய அண்ணா அண்ணா இந்த உணர்வு எப்படி இருக்கு? ஒரு இறந்த ஒரு அப்பாவினுடைய தேரை தேடி வந்திருக்கிறீங்க, இந்த உணர்வு எப்படி இருக்கு?
தாங்கள் அதாவது வந்து அப்பாவை வந்து இந்த தேரை செய்து அவர்கள் வந்து இந்த தேரின் நிறத்தை கூட அவர்கள் பார்க்காமல் இறந்துட்டார்கள். எல்லாம் முழுமையாக முற்று பெற்று போராட்ட காலங்களில் எல்லாம் அரசாங்க அதிபராக இருந்த நான் முன்னர் கூறியது போல பத்மநாதன் அவர்களின் அந்த சிறந்த உதவியில் தான் இந்த சித்திரத்தேர் அழியாமல் இருந்தது.
இருப்பினும் அவர்கள் அந்த வெள்ளோட்டத்தை கனவை நோக்கி பயந்து கொண்டிருக்கிற பொழுது அவருக்கு அந்த தொண்டையில் ஏற்பட்ட அந்த புற்றுநோய் அவருக்கு பெரிய ஒரு
அதாவது தேர் வெள்ளோட்டம் அவர் இறக்குறாரு. என்ன
வெள்ளோட்டம் என்று வெள்ளோட்டத்துக்கு முதல் இறந்தவர், இல்லை வெள்ளோட்டத்துக்கு வெள்ளோட்டத்துக்கு பிறகுதான் இறந்தவர்.
முதல்
ஆனால் அந்த பெயிண்ட் அடித்த அந்த சித்திரத்தேரின் படங்களை எல்லாம் நாங்கள் கொண்டு போய் காட்டினோம். எனது தாயார் அம்மா தங்கம்மா அவர்கள் எங்களுடைய அப்பா தர்மலிங்கத்தின் சார்பாக வெள்ளோட்ட விழாவை நடத்தினார்கள்.
ஆ ஆனா உண்மையிலேயே அவங்க அப்பா தான் நின்றுக்கணும், நின்று அந்த இந்த இந்த வேலையை செய்யணும்.
அவர்களின் அந்த அவர் அவர் தான் நின்று
இப்ப அண்ணா வந்து செய்துட்டு இருக்காரு.
ஆமாம் ஆமாம்
அதாவது பாருங்க, அவருடைய அண்ணா அந்த கட்டை போட்டு கொண்டிருக்கிறாரு. இது அவருடைய தகப்பனாருக்கு அந்த கொடுப்பனவு கிடைக்கல, அவர் இறந்துட்டார்.
கிடைக்கல வந்துட்டார் சர்வேஸ்வரன்.
ஸோ அந்த அந்த தேரை வந்து தேடி அவர் கனடாவில இருந்து வந்திருக்கிறாரு. ஸோ உண்மையிலேயே ஒரு கவலையா இருக்கு.
கவலை கவலை வந்து சரியான கவலை
தேர் இழுக்கிற அதே நேரத்தில் திடீரென ஒரு வானூர்தி ஹெலிகாப்டர் வந்து போய் கொண்டிருக்கிற காட்சியை பார்த்துட்டு இருக்கிறோம். ஆலயத்தினுடைய தெற்கு வீதியை அழகிய இந்த சித்திர தேர் கடக்கின்ற அந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். என்ன சொன்னா ஒரு தகப்பனாருடைய ஒரு ஞாபகமா அவர் சித்திர வேலையெல்லாம் அவர் செய்தார்.
இல்லை. அவர் வந்து இந்த அரியாலையில் வந்து இன்று மரவேலை, அதாவது மர அதாவது கன மக்கள் எல்லாம் மரவேலை செய்து உழைக்கின்றார்கள் என்று சொன்னால் அந்த தொழிலை பயின்றவர்கள் எல்லாம் எங்கள் தகப்பனாரிடம் இருந்துதான். அவர்தான் இந்த அரியாலை, அரியாலை என்றால் என்ன? அரி என்றால் சிங்கம், ஆலைகள் என்று சொன்னால் தொழிற்சாலை.
சிங்கம் நிறைய மர தொழிற்சாலைகள் இருந்த இடம் இது.
தொழிற்சாலை அரியாலையில் இன்று பிரதான வருமானமாக வருகின்ற அந்த மரவேலை தொழிற்சாலைக்கு புத்துயிர் ஈட்டியது எனது தகப்பனார் தர்மலிங்கம்.
அவருடைய பேர் எனக்கு சொல்லுங்க.
விராட் விஸ்வ பிரமகலம் ஆசாரிய சேஸ்தர தர்மலிங்கம் அவர்கள் பெயர்.
இதுதான் அவருடைய பேர்.
அவர் கிட்டத்தட்ட முன்னூறு வீடுகள் இங்கே அமைத்திருக்கின்றார்கள். பல பாடசாலைகள், பல கோவில்கள், குறிப்பாக ஸ்டாலின் கல்லூரி பள்ளிக்கூடம், அதுபோல் அதுபோல பரியவான் கல்லூரியில் ஒரு கட்டிடம், அதுபோல வந்து கொழும்புத்துறை மகா வித்தியாலயம் முழுமையாக எழுத மட்டுமான் அந்த சயின்ஸ் ஃபேக்கல்டி முதன்மை முதன்மையாக ஆரம்பித்தவர்.
ஓ ஓ மிகவும் ஒரு பழமையான ஒரு மனிதர், பிரபல்யமானவர்.
அதுபோல கச்சேரியில் இருக்கின்ற பல பணக்காரர்களின் வீடுகளை எல்லாம் வெளிநாட்டு பிள்ளைகளின் உதவியுடன் அந்த திட்டங்களை எல்லாம் எடுத்து முதன் முதலாக அந்த மிகப்பெரிய வீடுகளை எல்லாம் நீங்கள் இப்பொழுதுல கூட நீங்கள் அந்த கச்சேரி வீதியில், ரக்கா வீதியில், நல்லூர் வீதியில் இருக்கின்ற வீடுகளை பார்த்தால் தெரியும். அந்த வீடுகள் எல்லாம் எங்களுடைய தகப்பனார் எங்களுடைய தொழிற்சாலையில் அந்த தொழிலாளர் அரியாலையில் இருக்கின்ற தொழிலாளர்களை வைத்து அந்த க கட்டிடங்களை எல்லாம் கட்டி வீடுகளை கட்டி அரியாலை மண்ணுக்கு பெருமை சேர்த்தவர்கள்.
அப்படியான ஒருவருடைய தேரத்தை நான் பார்த்துட்டு இருக்கிறேன். அவங்க அண்ணாவுடைய ஒரு வணக்கம், உங்களோட பேரை சொல்லிவிடுங்க.
இந்த பேர் ஈசன்.
ஈசன். எப்படி இருக்கு உங்களுடைய தகப்பனாருடைய தேரை வந்து நீங்கள் தொட்டு பார்த்து இன்றைக்கு அந்த கட்டையை வந்து செலுத்தி
இந்த வ- இந்த வயிற மேலே தான் நம்மளோட அப்பர். இந்த தேர் வய தேர் மேலே வயிறு மேலே தான் நம்மளோட அப்பா தர்மலிங்கம் எல்லா விஷயத்துலையும் அவ்வளோதான்.
இந்த உணர்வு எப்படி இருக்கு? இன்றைக்கு அப்பா இல்லை, அப்பா நான் ஞாபகமா எடுத்து கொண்டிருக்கிறீங்க.
என்ன கடைசி தான் பண்ணி கோணுவீங்க.
அதனால தான் சரி அவர் நின்று அப்படிங்க.
உங்களுடைய பேர்?
ஈசர்.
ஈசன் அண்ணா. ஈசன் அண்ணா, நன்றி ஈசன் அண்ணா. ஸோ அண்ணனும் தம்பியும் வந்து நிற்கிறா.
மிகவும் சரியான சரியான கவலையில் இருக்கின்றார்கள்.
எனக்கும் கவலையாக தான் இருக்கு.
குறிப்பாக இன்றைய நாள் இது வந்து சிவன், அதாவது அரியாலை ஸ்ரீ சித்தி விநாயகர் தேவஸ்தானத்துக்கு சமேதராக அமைந்திருக்கின்ற சிவன் ஆலயம்.
பிள்ளையார் ஆலயத்துக்குள்ள நாங்கள் அப்படியே சென்று உள்ளே எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். மிகவும் ஒரு அற்புதமாக இருக்கும் அந்த காட்சி. நீங்க பார்க்கறது பிள்ளையார் கோயில். அடுத்ததாக சிவன் ஆலயத்துக்குள்ள செல்ல போறோம். நீர் நொச்சித்தாழ்வு விநாயகர் ஆலயத்துக்குள்ள நிக்கிறோம். பாருங்க, என்ன ஒரு அழகான கோயில் ஒன்று பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ நீங்க பார்க்கறது எல்லாம் வந்து யாழ்ப்பாணத்து பொலிகளால் செய்யப்பட்ட வேலைப்பாடுடைய ஆலய தூண்கள். ஸோ அருமையான ஒரு ஆலயம். இப்பொழுது நாங்கள் அந்த சிவன் ஆலயத்தை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம்.
இந்த சிவன் ஆலயம் அலங்கார திருவிழாவாக, அதாவது பதினோரு திருவிழா, இன்று பத்தாம் திருவிழா, பங்குனி உத்தரம் என்ற அந்த நல் நாளை மையமாக வைத்து சித்திரத்தேர் அசைந்து வருகின்றது. இந்த சித்திரத்தேர் எவ்வாறு உருவானது பற்றி நான் உங்களுக்கு கூற வேண்டும். அதாவது முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு இந்த சித்திரத்தேர் செய்ய வேண்டும் என்று சொல்லி எங்களுடைய தகப்பனார் விராட் விஸ்வ பிரமுகல ஆசாரிய சேஸ்திர தர்மலிங்கம் அவர்கள் முதன் முதலாக நான்கு பனை மரங்கள் நட்டு நாள் அச்சு வைத்து அந்த சித்திர தேருக்குரிய பூர்வாங்க வேலையை ஆரம்பித்தார்கள். ஆனால் அந்த எழுபத்தி நான்காம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட அந்த திட்டம் நிதி பற்றாக்குறையாகவும் மற்றும் பல்வேறு குடும்ப சுமை போன்றவற்றாலும் தர்மலிங்கம் அவர்களால் அதை துரிதமாக எடுத்து கொள்ள முடியவில்லை. அதன் பின்னர் எழுபத்தி ஏழாம் ஆண்டு மீண்டும் நான்கு பனைமரங்கள் நட்டு மாம்பழம் சந்திக்கு அண்மையில் இருக்கின்ற அந்த இடத்தில் அந்த நான்கு பனைமரம் தூண்களாக அமைக்கப்பட்டு இந்த அச்சு வைக்கப்பட்டு மீண்டும் அந்த சித்திரத்தேர் செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆரம்பித்தார்கள். அதுவும் கைகூடவில்லை. மீண்டும் எண்பத்தி ஓராம் ஆண்டு, எண்பத்தி மூன்றாம் ஆண்டு, எண்பத்தி நான்காம் ஆண்டு, எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஓயாத அலைகள் என்ற அந்த மிகப்பெரிய சண்டை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வேளையிலெல்லாம் இந்த சித்திர தேர்ப்பணி தேர்ப்பணி ஆரம்பித்து மீண்டும் அது பின்னடை போட்டது. அதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு எனது திருமணத்திற்காக நான் கனடாவிலிருந்து தாயகம் நோக்கி இங்கே அரியாலை மண்ணுக்கு வந்திருந்த போது எனது தகப்பனாருக்கு நான் ஒரு கட்டளையை மிகவும் ஆணித்தரமாக இட்டேன். அதாவது இந்த சித்திரத்தேரை எவ்வாறும் நாங்கள் செய்து முடித்து அரியாலை ஸ்ரீ சித்தி விநாயகர் தேவஸ்தான நிர்வாகத்துடன் இதை நாங்கள் ஒப்படைக்க வேண்டும் என்று கூறி நானும் எனது தகப்பனாரும் அப்பொழுது தலைவராக இருந்தவர்களும் சென்று எனது தகப்பனார் ஒரே ஒரு வார்த்தையில் கூறினார், அதாவது இந்த சித்திரத்தேரை நான் செய்து உங்கள் ஆலயத்துக்கு தர வேண்டும் என்று கூறியது கூறியதுடன் அந்த நிர்வாகத்தினர் கூறினார்கள், ஆசாரியார் தர்மலிங்கம் அவர்களே, நீங்கள் சித்திரத்தேர் செய்ய வேண்டும் என்று நீங்கள் எங்களுக்கு சொன்னால் மட்டும் போதும், மேற்கொண்டு எந்த விதமான அந்த விவரணமும் எங்களுக்கு தேவையில்லை என்று கூறி இந்த சித்திரத்தேர் திருப்பணி ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் துரதிருஷ்டவசமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு இந்த சித்திரத்தேரின் அடித்தளம் வரை சித்திரத்தேர் வீறு நடை கொண்டு போட்டு அது வந்து உயர்ந்து வந்த வேளையில் இலங்கை, அதாவது வடக்கு, அதாவது யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற மக்கள் அனைவரும் கட்டாயமாக யாழ்ப்பாணத்தை விட்டு விலக வேண்டும் என்ற நிற்கதிக்கு உள்ளானார்கள். அதன் பிரகாரம் மக்கள் எல்லாம் இடம்பெயர்ந்து போயிருக்கின்ற வேளையில் இந்த சித்திரத்தேரானது அறுநூற்றி எண்பத்தி ஆறு நாவலர் ரோட் என்ற அந்த விலாசத்தில் இந்த சித்திரத்தேர் தன்னிசையாக்க விடப்பட்டது. அப்பொழுது அரசாங்க அதிபராக இருந்த எங்கள் அரியாலை மண்ணைச் சேர்ந்த ஜி ஏ பத்மநாதன் அவர்கள் உடனடியாக எனது தகப்பனார் தர்மலிங்கம் அவர்களுடன் தொடர்பு கொண்டு பத்மநாதன் அவர்கள் தர்மலிங்கத்துக்கு கொடுத்த அந்த உறுதிமொழி, அதாவது தர்மலிங்கம் அவர்கள் கண்ணீர் விட்டு அழுதபடி பத்மநாதன் அவர்களை கேட்டார்கள், இந்த சித்திரத்தேர் அடித்தளத்தை நீங்கள் எவ்வாறாவது பாதுகாத்து தர வேண்டும் என்று. அதற்கு அமைவாக ஜி ஏ பத்மநாதன் அவர்கள் அரியாலை, அதாவது எங்களுடைய மரக்காலை மிகப்பெரிய ஒரு மரக்காலை இருந்தது. அந்த மரக்காலை பற்றி நான் கூற வேண்டும். அதாவது அரியாலையில் இன்று மர வேலை தொழிற்சாலைகள் இன்று மர தொழிற்சாலை ஒன்று தொடர்ச்சியாக இயங்கி வருவது என்று சொன்னால் அவர்கள் இங்கு இருக்கின்ற பல மக்களை அரவணைத்து இனமதம் பேதம் இன்றி எல்லோருக்கும் அந்த மரத் தொழிலை அவர்கள் அவருக்கு பிள்ளைகளுக்கெல்லாம் கற்பிப்பது போல இங்குள்ள அரியாலை மக்களுக்கு கற்பித்து இன்று அரியாலை மண் அந்த சிறு கைத்தொழிலில், அதாவது மரவேலை தொழிலில் இன்று முதன்மையாக முன்னிலை இருக்கின்றது என்று சொன்னால் அது தர்மலிங்கம் அவர்கள் இங்கு இருக்கின்ற மக்களுக்கு இந்த மரவேலை மர தொழிற்சாலையை அவர்கள் வந்து பரவி இங்குள்ள அரியாலை மக்களுக்கு பல்வேறு தொழில் வாய்ப்புகளை உருவாக்குகின்ற அந்த பணியை செய்தார். அந்த வகையில் எங்களுடைய அரசாங்க அதிபராக இருந்த ஜி ஏ பத்மநாதன் அவர்கள் தர்மலிங்கம் அவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க அந்த அடித்தளத்தை, இங்கிருக்கின்ற அடித்தளத்தை பாதுகாக்க சிறப்பு படை அணி இராணுவ அணியை அவர்கள் மாம்பழம் சந்திக்கும் மற்றும் அரியாலை கனகரட்னம் சந்தியிலும் இராணுவ முகாம்கள் அமைத்து இந்த அடித்தளத்தை பாதுகாத்தார்கள். அப்பொழுது தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு மக்கள் எல்லாம் மீண்டும் அரியாலை மண் நோக்கி வந்த பொழுது ஜி ஏ பத்மநாதன் முதன் முதலாக யாழ்ப்பாணத்துக்கு பல இடங்களுக்கும் செல்லாமல் இந்த மண்ணுக்கு சென்று அதாவது அரியாலை மண்ணில் இந்த அடித்தளம் இருந்த இடத்திற்கு சென்று அந்த அடித்தளத்தை பார்த்த பொழுது எந்த ஒரு சேதமும் இல்லாமல் இந்த அடித்தளம் அந்த நீ இருந்த இடத்திலேயே அவ்வாறு இருந்தது. ஆகவே இந்த நேரத்தில் அந்த நேரம் அரசாங்க அதிபராக இருந்த ஜி ஏ பத்மநாதன் அவர்களுக்கு அரியாலை மக்கள் சார்பாக மட்டுமல்ல உலகளாவிய ரீதியில் இருக்கின்ற எங்களுடைய அரியாலை மக்கள் சார்பாக நாங்கள் நன்றிகளை தெரிவிக்க வேண்டும். ஜி ஏ பத்மநாதன் இல்லை என்று சொன்னால் இந்த சித்திர தேர் அன்று இராணுவத்தினரால் எரிந்திருக்கப்படும். ஆகவே இதுதான் இந்த தேரின் வரலாறு. ஆனால் துரதிருஷ்டவசமாக தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு இந்த சித்திரத்தேர் வெள்ளோட்டம் காணுவதற்கு தயாராகி இருந்த வேளை இறுதியில் பண நெருக்கடி ஏற்பட்டு நானும் எனது மனைவி வசந்தியும் இருவருமாக நாங்கள் வந்து வீடு வீடாக அரியாலை மக்களிடம் சென்று கையேந்தி அரியாலை மக்கள் தந்த ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் அந்த பணத்தை கொண்டுதான் இந்த சித்திரத்தேருக்குரிய வர்ணனை, அந்த பூச்சிகள் பூசுகின்ற அந்த மைகளை எல்லாம், அந்த கலர் நிறத்திலான அந்த மை பூச்சிகளை எல்லாம் நாங்கள் வாங்கி இதற்குரிய அந்த வேலை திட்டங்களை முடிவடைத்து எனது தகப்பனார் வெள்ளோட்டம் ஓடுகின்ற அந்த நேரத்தில் தொண்டையில் இரத்தம் கக்கி அவர்கள் மிகப்பெரிய ஒரு புற்றுநோய்க்கு ஆளாகி இருந்தார். அதாவது தொண்டையில் இருந்த வலி எல்லாவற்றையும் தனக்குள்ளே வைத்துக்கொண்டு இந்த சித்திரத்தேரை முடிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி அவர்கள் புற்றுநோயையும் பாராது வைத்தியம் செய்யாது இறுதியில் இந்த சித்திரத்தேரை எனது அம்மா தங்கம்மா அவர்கள் எனது தகப்பனார் தர்மலிங்கத்துக்கு பதிலாக பொறுப்பெடுத்து இந்த சித்திரத்தேரின் வெள்ளோட்ட விழாவையும் வெள்ளோட்ட கௌரவிப்பு விழாவையும் நடத்தியதை அரியாலையூர் மக்கள் நன்கு அறிவர். அந்த வகையில் அரியாலையூர் மக்களுக்கும் அரியாலையூர் அந்த நேரங்களிலெல்லாம் சிறந்த நிர்வாகத்தில் இருந்த தலைவர்கள், செயலாளர்கள், காரியதரிசி, அவ்வாறாக நிதி பொறுப்பாளராக இருந்த சகல நிர்வாகத்தினருக்கும் நாங்கள் நன்றிகளை கூறி இந்த ஆலயத்தின் இந்த சித்திரத்தேர் எவ்வாறு உருவானது பற்றிய அந்த வரலாற்றை விது டாட் காம் அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க இந்த பகிர்வானது உலகளாவிய ரீதியில் வாழுகின்ற கனடா, லண்டன், நோர்வே மற்றும் ஐரோப்பிய நாடுகள் ஈழத்தமிழர்கள் அரியாலையூர் மக்கள் எங்கிருந்தாலும் எவ்வாறு இன்று அரியாலையில் அந்த மரத்தொழில் சிறு கைத்தொழில் தர்மலிங்கம் அவர்களால் வந்து ஆரம்பிக்கப்பட்டு இன்றும் அது வீர்நடை போடுகின்றதோ அதுபோல தொடர்ச்சியாக இப்பொழுதெல்லாம் எனது ம மூத்த மகன் சுழுவரத்தில் இரு இரண்டு கோடி ரூபாவில் ஒரு மிகப்பெரிய அன்னதான மண்டபத்தை அவர்கள் கட்ட இருக்கின்றார்கள். அதுபோல இரண்டு சித்திரத்தேர்களை நான் இந்த ஆலயங்களுக்கு வழங்கி இருக்கின்றேன். ஒரு சித்திரத்தேர் இங்கே இருக்கின்றது, நீங்கள் இப்பொழுது பார்க்கலாம். அதுபோல மத்திய தேர் அரியாலை ஸ்ரீ ஞானபைரவர் ஆலயத்திற்கு என்னால் வழங்கப்பட்டது. இவ்வாறாக தொடர்ச்சியாக எங்களுடைய பணி தொடரும் என்று விது டாட் காம் அவர்களுக்கு நாங்கள் உறுதியாக கூறிக்கொள்கின்றோம். உங்களுடைய சேவை மிகவும் பாராட்டுதலுக்குரியது. குறிப்பாக இந்த மாவிட்டபுரம் கந்தசாமி ஆலயத்தின் இந்த கும்பாவச தினங்கள், அதாவது எண்ணெய் காப்பு நிகழ்வு, அவற்றை எல்லாம் நீங்கள் ஓடி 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 உங்களுடைய வேலைப்பளுவையும் பாராது குடும்பத்தையும் பாராது நீங்கள் உங்களை முழுமையாக அர்ப்பணித்து இவ்வாறான சிறப்பான பதிவுகளை எல்லாம் உலகளாவிய ரீதியில் மக்களுக்கு தருவது போல நல்லூர் திருவிழாவெல்லாம் நீங்கள் சிறப்பாக தந்தீர்கள். அந்த வகையில் அவற்றுக்கும் நாங்கள் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். விது டாட் காம் மற்றும் இன்றும் பல ஊடகவியலாளர்கள் இங்கு வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கும் நான் நேர்காணல் கொடுக்க வேண்டும். இந்த நேரத்தை ஒதுக்கி தந்தமைக்கு நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி. விது டாட் காம் இல்லை, விது டாட் விது டாட் ஓகே.
we விது டாட் மன்னிக்கவும், அது மக்களுக்கு தெரியும்.
இல்லை, அது போன வருஷம் சொன்னீங்க, அது எல்லாருக்கும் அந்த டொட்டுன்றது டாட் காம் தான் கணவர் நினைக்கிறது, அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை. பட் விது டாட் அதில் என்ன?
வெகு வெகு சீக்கிரத்தில் உங்களுக்கு ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் பெற எல்லாம் வெல்ல சிவபெருமான் ஆசி உண்டு.
ஓ நன்றி
அது நடக்கும்.
நன்றி நன்றி
நீங்கள் தொடர்ச்சியாக முன்னேற வேண்டும்.
நன்றி. முக்கியம் இன்னொரு விஷயம் கவனிச்சிங்களா?
நன்றி. ஓமோம்
வெளிநாட்டுல இருந்து பாருங்க, எங்களுடைய வெளிநாட்டுல இருந்து எங்களுடைய கலாச்சாரத்தை பின்பற்றி கணவன் மனைவி குழந்தையோட வந்திருக்கிறாங்க. பின்னால வந்து கொண்டிருக்கிறாங்க, இதுக்கு பின்னால வந்து கொண்டிருக்கிறேன்.
ஓம் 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 ஓம்.
இங்கிலாந்துல இருந்து இங்கிலாந்துல இருந்து வந்திருக்கணும் பாருங்க.
அது ஒரு வித்தியாசமான நிகழ்வு. ஆகவே
பார்க்க வியப்பா இருக்கு. பாத்தீங்கன்னா சொன்னா ஆலயங்களுக்கு வந்து இப்போ வேஷ்டி அணிகிறது வந்து குறைஞ்சிட்டுது. ஸோ இப்படி வேஷ்டி அணிச்சிட்டு வாரதெல்லாம் எங்களுடைய கலாச்சாரம்.
கலாச்சாரம்
பரவாயில்ல, டிஷர்ட் மேலே போட்டிருந்தாலும் வேஷ்டி அணிஞ்சிருக்காங்க.
முயற்சி அடைந்திருக்கணும். மற்றும் நீங்கள் எல்லாம் இந்த கோவில்களை மையமாக வைத்து உங்களுடைய பகிர்வுகளை தொடர்ந்து தருவதற்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன்.
நன்றி
நன்றி, வணக்கம்.
நன்றி. வீதி முழுவதும் பார்த்தீங்கன்னு சொன்னா குத்து விளக்கு நிறுவனம் எல்லாம் வச்சிருக்கிறோம். நாங்கள் பார்க்கறது வந்து வடக்கு வாசல் வீதி. ஆலய வீதிகளை சுற்றி பாருங்கோ என்னெல்லாம் இடம்பெறுகிறதுன்னு சொல்லி. ஆலயத்தினுடைய கிழக்கு வாசல்ல ஒரு அருமையான ஒரு அழகான ஒரு வீடு, அதில் ஒரு புது வீடா இருக்கும்னு நினைக்கிறேன். தேர் வந்து வார அதே நேரத்தில், அதாவது மேற்கு வாசல் வீதியை கடந்து வடக்கு வாசல் வீதியை கடந்து வார அதே நேரத்தில் இன்றைய தினம் இங்கே வந்து சண்டேஸ்வரருக்கு ஒரு தேர் ஒன்று செய்திருக்கணும். நான் இதான் முதல் முறையாக பார்க்குறேன் சண்டேஸ்வரருக்கு ஒரு தேர் செய்த கோயில். ஸோ இதுதான் அந்த தேர். இனி சண்டேஸ்வர பெருமானுக்கு இந்த தேர்ல வந்து ஒவ்வொரு முறையும் தேர் இழுக்கும் பொழுது வெளி வீதி உலா வருவார். இன்றைய தினம் வெள்ளோட்டம் என்றதால பொங்கல் வந்து பொங்கினோம். ஸோ நீங்க எங்கேயாவது சண்டேஸ்வரருக்கு தேர் எங்கேயாவது செய்யப்பட்டிருந்தால் ஒருக்கா சொல்லுங்க, பாருங்க. நல்ல ஒரு வடிவான ஒரு சித்திர தேர், அற்புதமா இருக்குது. வேலைப்பாடுகளை பாருங்க. ஒரு சிறிய ஒரு தேர் தான். இப்போ வந்து விமானத்தை வந்து பூட்டி கொண்டிருக்கணும். இதுதான் முதல் முறையாக பார்க்குறேன் சண்டேஸ்வரருக்கு ஒரு தேர் யாழ்ப்பாணத்துல. இதுல வந்து எங்கட ஐயா நிற்கிறாரு. ஐயா, சண்டேஸ்வரருக்கு தேர் யாழ்ப்பாணத்துல எங்கேயும் இல்லை, முதல் முறையா நீங்க சேர்க்கிறீங்க. முதல் முறையா என்ன?
இப்போ என்னடா ஆலயத்துடைய தேரை பார்க்கறதுக்கு வெளிநாட்டுல இருந்து எங்களை உறவுகள் வந்திருக்கிறாங்க. வணக்கம், எந்த நாட்டுல இருந்து வந்திருக்கிறீங்க?
யூகே.
யூகே.
வந்து டென் இயர்ஸ் இப்போ.
இன்றைய நாள் தேர் திருவிழாவுக்கு வெளிநாட்டில இருந்து எங்கள் உறவுகள் வந்திருக்கிறாங்க. வணக்கம். ஸோ அவரும் வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்காரு, போட்டோவா? நன்றி நன்றி. ஸோ எந்த எந்த நாட்டுல இருந்து வந்துருக்கிறீங்க?
யூகேல.
யூகே, லண்டன்ல இருந்து வந்திருக்கிறீங்க. ஸோ திருவிழாவுக்குண்டே வந்தீங்களா?
ஆ, ஊர் வந்து அரியாலை.
ஓ, அரியாலை. அரியாலை அதாவது மரவேலைக்கு புகழ் பூத்த ஒரு இடம், பல கல்விமான்கள் பிறந்த இடம், பல வரலாறுகளை கொண்ட இடம். ஸோ நன்றி உங்களை சந்திச்சது.
Thank you.
நன்றி நன்றி. இப்பொழுது தேர் வந்து இருப்பிடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிற அந்த நேரத்தில் எங்களுடைய வெளிநாடுகள்ல இருந்து எங்களுடைய உறவுகள் வந்திருக்கிறாங்க. அப்படியே எல்லாருடைய சிறு சிறிய ஞாபகத்துக்காக அறிமுகம் செய்து கொண்டிருக்கிறோம். வணக்கம், எந்த நாட்டில இருந்து வந்திருக்கிறீங்க?
நோர்வேல.
உங்களுடைய பெயர்?
ஸ்ரீதேவா.
இந்த கோயில் தேருக்காகவே வந்தீங்களா?
ஆ, திருவிழா ஒரு திருவிழாக்கு மாறுது.
ஓகே, எப்படி இருக்கு இந்த இடத்துல நிற்கும் பொழுது?
என்ன நல்ல சந்தோஷமா இருக்கு, அவ்வளவுதான்.
மகிழ்ச்சியா இருக்கு. உண்மையிலேயே வந்து பாருங்க, ஒரு அற்புதமான ஒரு கோயில். வார வருஷம் இந்த தேருக்கு வாங்க. அதாவது ஒரு பிள்ளையார் கோயிலும் ஒரு சிவன் கோயிலும் மிக மிக அருகில இருக்கிற ஒரு மிக பழமையான ஒரு கோயில். உங்களை சந்திச்சது ரொம்ப சந்தோஷம். அவர் நிறைய பணிகள் எல்லாம் செய்கிறாரு. இவரோட ஒரு தனி காணொலி ஒன்று இருக்கு மக்களே, நிச்சயம் அதை போடுவேன். இப்போ நீங்க பார்க்கறது வந்து மிகப்பெரிய கோபுரம், பிள்ளையார் கோயில் கோபுரம். பக்கத்துல நீங்க பார்க்கறது வந்து சிவனுடைய கோபுரம். இரண்டு கோயில்களும் அருகே இருக்கிற இந்த ஆலயத்துல இன்றைய நாள் தேர் உற்சவத்தை வந்து நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்ப தேர் வந்து இருப்பிடத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிற காட்சியை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைய நாள் தேர் உற்சவத்தை வந்து முடிக்கிற அந்த காட்சி. இப்பொழுது நாங்கள் அந்த சிவன் ஆலயத்தை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். கனடாவில் இருந்து வந்த அந்த லங்கேஷ் அண்ணா இப்பொழுது மேலதாள வாத்திய கலைஞருக்குரிய கௌரவிப்பை வந்து வழங்கி கொண்டிருக்கிறாரு. லங்கேஷ் அண்ணா மற்றும் அவருடைய அண்ணா, இவர் அண்ணா, அவர் தம்பி, இருவரும் சேர்ந்து கௌரவிப்புகளை வந்து செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
நன்றி மக்களே, இன்றைய நாள் காணொளி பார்த்துருப்பீங்க. ஒரு மிகவும் ஒரு நல்ல ஒரு காணொளி. இந்த அரியாலை ஊருக்கு வந்தது மிக சந்தோஷம். நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க இல்லை, சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்க. நிறைய காணொலிகள் வர காத்திருக்கிறேன், தர காத்திருக்கிறேன். நிறைய காணொலிகள் வரும், மறக்காம பாருங்க. முக்கியமாக இந்த ஆலயத்தினுடைய வரலாறு உங்களுக்கு தேவைன்னு சொன்னால், ஏற்கனவே நான் நந்தி சிலை, இலங்கையினுடைய மிக உயரமான மிகப்பெரிய நந்தி சிலை இங்கே தான் இருக்குன்னு சொல்லி போட்டிருப்பேன். அந்த காணொலி அந்த காணொலியில இந்த ஆலயத்தினுடைய வரலாறை வந்து இந்த கோயில் ஐயா சொல்லியிருக்கிறார். கீழே வந்து லிங்கில் கொடுக்குறேன், மறக்காம பாருங்க. அடுத்த காணொலி உங்களை நான் சந்திக்கிறேன். என்றும் உங்கள் அன்பான vithudot. நன்றி உறவுகளே.